எப்பவுமே வெள்ளை கோயிலில் ஞாயிற்றுக்கிழமை தாங்க சந்தை. எ- நான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் தான் போவேன். இன்றைக்கி காலையிலேயே கிளம்பியாச்சு. ஏன்னா மதியம் பார்த்தீங்கன்னா ஒரு ரிசப்ஷன் இருக்குதுங்க. சரி காலையிலேயே சந்தைக்கு போய் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம்னா அப்புறம் மத்தியானம் ரிசப்ஷன் கிளம்புற கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு காலையிலேயே போயாச்சுங்க. சந்தை இதுக்கு முன்னாடி பழைய பஸ் ஸ்டாண்டு கிட்டே போட்டிருந்தாங்க. இப்போ புதுசாக பில்டிங் ஆகி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது இது ஃபஸ்ட்டு வர சந்தை. சரி எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு காலையிலேயே கிளம்பியாச்சுங்க. ரொம்ப பெருசாக சூப்பராக இருந்தது. எல்லா காய்கறி கீரை எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தாங்க. எல்லாமே எனக்கு வேணுங்கிறது எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சுங்க. அதுவும் அந்த பச்சை கத்திரிக்காயெல்லாம் பார்க்குறக்கே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்ததுங்க. அது கீரை எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. கீரையெல்லாம் கடையிற கீரை எல்லாம் கலந்து வச்சுருப்பாங்க. சந்தையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் விற்கிறதுக்கு சின்ன சின்ன கம்பார்ட்மெண்ட்டாக பிரித்து வச்சுருந்தாங்க. இந்த புதுசாக பில்டிங் ஆனதில் அதுவுமே சூப்பராக இருந்தது. எல்லாமே வாங்கிட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சுங்க. அப்புறம் காலையில் டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா அத்தை மட்டன் கொஞ்சம் மாமா எடுத்து கொடுத்துருந்தாங்க. மசாலாலாம் வறுத்து கிரேவிக்கு எல்லாமே வணக்கி வச்சுட்டாங்க. குக்கரில் விசில் விட்டு சிம்பிளாக கிரேவி வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சுங்க. அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.